It's about cinema இந்த வீடியோ நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Cooku with Comali season 6ஓட இப்போது இன்னைக்கு எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எமோஷனான ஒரு விஷயம் வந்து நடந்தது. ஸோ லாஸ்ட் வீக்கே வந்து பார்த்திங்கன்னா sundari அக்கா வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் அவங்க வந்து ஈவன் உடம்பு சரியில்லாம் கூட வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு கமெண்ட்ஸ் அண்ட் அவங்க எஃபர்ட்டுக்காகவே வந்து அவங்க கமெண்ட்ஸ் வாங்கியிருந்தாங்க. பட் இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்ஸ் அகேன் வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எமோஷனான அந்த ஒரு மூமெண்ட் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இன்றைக்கி வந்து சிக்னேச்சர் டிஷ்ஷஸ் வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா செஃப் தாமு அவருடைய சிக்னேச்சர் டிஷ்ஷை வந்து எடுத்து 3 பேர் வந்து குக் பண்ணியிருந்தாங்க. அந்த 3 பேரில் வந்து பார்த்திங்கன்னா யார் வந்து செலக்ட் ஆகுறாங்களோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா எலிமினேஷன் குக்கு போகாமலே வந்து சேவ் ஆகிறதுக்கான ஒரு சான்சஸ் வந்து இருக்கும். ஸோ அந்த வகையில் வந்து இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா 3 பேரில் வந்து நம்ம sundari அக்கா வந்து செமையாக வந்து குக் பண்ணி நீங்கள் தான் சேவ்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு நேம் வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ அது வாங்கின உடனே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அவங்க வந்து எனக்கு மெரினா பீச்சில் இருக்கும்போது எனக்கு ஒரு 40 வாட்ஸில் பல்ப் எரிஞ்சுது அப்படின்னா இப்போ வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து அந்த ஒரு பல்ப் வந்து 1000 மடங்கு வந்து எரியுது. ஸோ மக்கள் எல்லாருமே ரோட்டில் போகும்போதெல்லாம் வந்து செல்ஃபி எடுக்க கேட்குறாங்க. நான் வேறு ஒரு மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொன்னால் கூட உடனே வந்து அக்கா வாங்கக்கா அப்படின்னு சொல்லி வந்து எடுத்துக்கிறாங்க. இந்த விஜய் டிவி வந்து என்னை எங்கேயோ வந்து கொண்டு போயிடுச்சு. ஸோ என்னை வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி நீ செத்துட்டா கூட வந்து 4 பேர் வந்து தூக்கிறதுக்கு நாங்கள் தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ எனக்காக எத்தனையோ பேர் இருக்காங்க அப்படின்றத நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து விஜய் டிவினால தான் வந்து பாசிபிள் அப்படின்னு சொல்லி டக்குன்னு வந்து ரொம்ப உடஞ்சி திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க வந்து அழுது வந்து ரொம்பவே எமோஷனாக வந்து இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த வாரம் செஃப் ஆஃப் the வீக்கும் வந்து வாங்கி sundari அக்கா வந்து பயங்கரமாக வந்து கலக்கிருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. So hard work never fails அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கான ஒரு முழு உதாரணமாக வந்து sundari அக்கா வந்து இப்போது வளர்ந்து நிற்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ அவங்க வந்து இந்த ஒரு ப்ராசஸை பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க. அண்ட் ரொம்பவே வந்து அவங்களுக்குள்ளே இருக்கிற பெயின் எல்லாமே வந்து இந்த சந்தோஷம் மூலமாக வந்து வெளியே வர்றது வந்து பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கான ஒரு காரணம். ஸோ இதே மாதிரி எல்லா Cooku with Comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.